வந்தே மாதரம். மசோதாக்களுக்கு ஒப்புதல், குடியரசுத் தலைவருக்கும் கெடு. சுப்ரீம் கோர்ட்டில் 2 நீதிபதிகள் தீர்ப்பளிச்சிருக்காங்க. 415 பக்கத்துக்கு. அதாவது தமிழக அரசு ஏதாவது ஒரு மசோதா போட்டு அனுப்பிச்சதுன்னா அதை வந்து 3 மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர், குடியரசுத் தலைவர் 2 பேருக்கும் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, கரெக்டாக சூப்பராக பண்ணிக்கிங்க ஐயா ஆர் மகாதேவன் அவர்களே. ஆனால் நீங்கள் ஒரு வழக்கை அப்படியே 2012லேருந்து காக்க போட்டு 2016 காமெடியாக தள்ளுபடி பண்ணீங்க, மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று சுமங்கலி கேபிள் விஷன் 300 கோடி இழப்பு ஏற்படுத்தியது. கோயம்புத்தூரில் 24 எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அவங்க மேலே. உமாசங்கர் ஐஏஎஸ் 2008 2009 போராடி 24 எஃப்ஐஆர் போட வச்சார். அப்படியே போலீஸ் தூங்குது, அது மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன். அப்புறம் 700 கோடி கம்பெனி ஒன்று காணாமல் போச்சு, அந்த கம்பெனியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அது ஒரு பெட்டிஷன். ரெண்டையும் சேர்த்து ஒரு பெட்டிஷன் போட்டேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் 29155 of 2012 அப்படின்ட்டு. அது ஜூலை மாதம் 5ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அன்றைக்கி நான் இருக்க மாட்டேன்னு நினச்சிங்க போலுக்கு நீங்கள். நான் அன்றைக்கி அதுக்கு முதல் நாள் டெல்லியில் இருந்தேன். அதனால் அந்த கேஸ் அவசர அவசரமாக மத்தியானம் 3 மணிக்கு கொண்டு வந்தீங்க. என்னை பார்த்தோன்னே சஞ்சய் கிஷன் கவுல் மோகன்ராஜ் பார்ட்டின் பர்சன் நான் போய் நின்னேன். என்னை பார்த்தோன்னே மம்மா மம்மா என்ன என்ன இருக்கிறாங்க நீ அப்படின்ட்டு. அப்புறம் அந்த கோயம்புத்தூர் மேட்ரு நீங்களே பார்த்துக்குங்க, கமிஷனரை பரிசு பண்ணிக்கிங்க அப்படின்னாங்க. நான் எப்படி மயிலாடு பரிசு பண்ண முடியும், போலீஸுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தான் உத்தரவு போடணுன்னா இன்னொன்றும் அப்படின்ட்டாங்க. அதனால் 300 கோடிக்கு மங்களம் பண்ணிட்டாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் ஆஸ்பெக்ட் அப்படின்னோடனே கோர்ட்டு வளாகத்தில் உட்காந்துருந்தவர் ஒருத்தர் எழுந்திரிச்சு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டார், சொன்னார். நான் உடனே மயிலாடு எனக்கு ஒரு ரிப்போர்ட் காப்பி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னேன். உடனே கவர்மெண்ட் வக்கீல் அதெல்லாம் ஸ்டாப் சீக்கிரட்டு உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னாரு. நான் உடனே 700 கோடி உங்கள் அப்பா முட்டு காசாயா, 700 கோடி உங்கள் அப்பா முட்டு காசா, என்ன மயிலாடு காப்பி தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அப்படின்னு கத்திட்டு நல்லா கேஸ் நடத்துறீங்க போங்க. ஆர் மகாதேவன் ஒருத்தர், சஞ்சய் கிஷன் கவுல் 2 பேர் தான் உட்காந்துருந்தாங்க. கத்திட்டு நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்தால் அந்த கூட்டத்தில் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணேன்னு சொன்னார்ல, அவர் வெளியே ஓடிந்தார். சார் விஜிலன்ஸ் டிஎஸ்பி சார்னா என்ன சார் நீங்கள் 700 கோடி என்ன சார் சொன்னீங்கன்னாரு. அப்புறம் நீங்கள் என்னங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ணீங்கன்னா, இல்லை அது வந்து நம்ம உமாசங்கருடைய ஜாதியை பற்றி ரிப்போர்ட் தான் சார் ஃபைல் பண்ணோம். ஐயோ 700 கோடி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார் அப்படின்னாங்க. அந்த 700 கோடி இன்னும் விஜிலன்ஸ் மேட்டரில் விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் இப்போ நான் எதுக்கு இந்த சின்ன வீடியோ போடுறேன்னா, நான் 2 பொதுநல வழக்கு தாக்கல் செய்தேன் 2019. ஒன்று மழைநீர் வடிகால் கால்வாய் வடியாது, தண்ணி வடியாது, தண்ணி தேங்கி நிற்கும், கொசு உற்பத்தி ஆகும், டெங்கு வரும், மலேரியா வரும் அப்படின்னு கார்பரேஷன் இணையதளத்தில் இருக்குது. அதை காட்டி ஆனாலும் அந்த மழைநீர் வடிகால் கால்வாய் வேண்டாம், மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுறதுக்கு உத்தரவு போடுங்க எஜமா அப்படின்னு சொல்லி 2019 வழக்கு தாக்கல் செய்தேன். அது ஒன்று சத்யநாராயணங்கிறவர்கிட்ட வந்தது, அவர் ஒத்தி வச்சார். இன்ன வரைக்கும் அந்த கேஸ் வரமாட்டேங்குது. நான் பைத்தியக்கார மாதிரி இந்த என் பையில் இதை ஒட்டிக்கிட்டு எங்கே போனாலும், கோர்ட்டுக்கு போனாலும் சரி, காய்கறி கடைக்கு போனாலும் சரி, இதை போட்டுக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று குண்டு கூலி சாலைகள் ரெண்டுமே அங்கே அபரிமிதமான ஒரு பொது நலம் வாய்ந்தவங்க தான். ரெண்டு இதில் வந்து சுயநலமெல்லாம் கிடையாது. ஏன்னா ஒன்று எனக்கு பேர் வந்துட போது, புகழ் வந்துட போகுது அப்படிலாம் கிடையாது. அதனால் உடனடியாக எப்படி மாண்புமிகு ஜனாதிபதிக்கு நீங்கள் கொடுத்தீங்களோ, 3 மாதம் டைம் கொடுத்தீங்களோ, அது மாதிரி சென்னை உயர்நீதிமன்ற ரிஜிஸ்ட்ராரை கூப்பிட்டு பொதுநல வழக்குகளெல்லாம் ஒரே வாரத்தில் லிஸ்ட்டு பண்ணணும். ஃபைல் பண்ண ஒரு வாரத்தில் லிஸ்ட்டு பண்ணி அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுநல மனுக்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க மயிலாட், தயவுசெய்து கொடுங்க ப்ளீஸ். இல்லைன்னா நாடு நாசமாக போகும். அதுக்கப்புறம் இன்னொரு வழக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதம் ஜூலை மாதம் 19ஆம் தேதி தாமிரபரணி நதியில் விழுந்து செத்து போனவங்க கேஸு. கலெக்டர் வந்து 33ங்கிறாரு. அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் ஒரு 5 வருஷத்தில் 10 பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாரு கலெக்டர். தீயணைப்புத்துறை அதே 5 வருஷத்தில் அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் 59 பேர் செத்து போயிட்டாங்கிறாங்க. ஆனால் மணல் கொள்ளை ஒரு பக்கம், மணல் கொள்ளையால் ஏற்படும் புதை மணலால் ஏற்படும் மரணங்கள் ஒரு பக்கம். அந்த வழக்கையும் சைலண்டாக தள்ளுபடி பண்ணிட்டீங்க நீங்கள். இந்த 2 வழக்கு, அது நம்ம 18555 of 2013 அந்த வழக்கு, அந்த வழக்கையும் எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போயிட்டீங்க, அந்த 2 வழக்கையும் எடுத்து மீண்டும் விசாரித்து கடுமையான நடவடிக்கை எடுங்க. மெயினாக இப்போ எதுக்காகனா இந்த பொது நல வழக்கு போட்டாச்சுன்னா காணவில்லை காணவில்லைன்னு கத்திக்கிட்டு இருக்கிறத விட உடனடியாக லிஸ்ட் பண்ண சொல்லி உத்தரவு போடுங்க. பொதுநல மனுக்கள் வந்து தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான உத்தரவு ஒன்று போடுங்க எஜமா. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.